வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக எம் ஏ sumanthiran நியமனம். முல்லைத்தீவிற்கு வருகை தந்த பிரதமர் ஏமாற்றம் அடைந்த கேப்பாபிலவு மக்கள். நஷ்டத்தில் இயங்கும் அரச நிறுவனங்கள் தொடர்பில் சர்வதேச நாணயத்திடம் அரசாங்கம் பேச்சு. மற்றவனை பற்றி கதைக்கவா பாராளும் சென்றாய், மக்களின் பிரச்சனையை கதை. அர்ஜுனா எம்பியை கிழித்த மீனவர்களின் பிரதிநிதி. அடுத்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்ட பிரேசில். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ sumanthiran நியமிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்று நடைபெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இதுவரை அந்த பதவியில் இருந்த மருத்துவர் சத்தியலிங்கம் எம்பி சுகயீனம் காரணமாக பதவியில் தான் தொடர்ந்து இருக்க முடியாது என நேற்றைய கூட்டத்தில் அறிவித்தமையை அடுத்து கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது.
அனைவருக்கும் தெரிந்தபடி பொதுச் செயலாளராக இருந்தவர் ராஜினாமா செய்த போது துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக இருந்த வைத்தியர் சத்தியலிங்கம் யாப்பின் அடிப்படையிலே பதில் பொதுச் செயலாளராக முதலிலே நியமனம் செய்யப்பட்டு பின்னர் மத்திய செயற்குழுவினாலே பதவி நிரப்புதல் என்கின்ற எங்களுடைய சரத்தின் கீழே பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டு மிகவும் கடினமான உழைப்பாலை இந்த கட்சியை முன்கொண்டு வந்தவர். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முல்லைத்தீவிற்கு விஜயம் செய்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்களை சந்திப்பதற்காக பல்வேறுபட்ட தரப்பினரும் வருகை தந்திருந்த போதிலும் அவரடி நேரடியாக சந்தித்து கலந்துரையாடுவதற்கான சந்தர்ப்பம் நேற்றைய தினம் மறுக்கப்பட்டிருந்தது. மீன்பிடி அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களின் வலியுறுத்தலுக்கு அமைவாக பிரதமரை சந்திக்க வந்த கேப்பாபிலவு மக்கள் அவரை சந்திக்க முடியாது ஏமாற்றமடைந்தனர்.
ஒரு நிமிஷமாவது இந்த மக்களாகிய எங்களை உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன நடந்தது, உங்களுக்கு என்ன காணி விடுவிப்போ அதோ எந்த கதையும் கேட்க இல்லை. அப்ப நாங்கள் கடிதம் கூட கொன்றே இல்லை. காரணம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்காக இவ புதுக்குடியிருப்புக்கு வந்த வேளையில நாங்கள் கேப்பாபுலவு மக்களாகிய எல்லோரும் ஒன்று கூடி இவவுக்கு மகஜர் ஒன்றை கையளிச்சிருந்தோம் நாங்கள். அப்ப நெடுக மகஜர் கொடுத்து நாங்கள் ஏமாந்து விட்டோம். நேரில் கதை போக வேண்டியது கொஞ்சம் கேப்பாபுலவு மக்களாகிய நாங்கள் வந்த இடத்துல எங்களை ஏன் வந்தியல், என்னத்துக்கு வந்தியல் என்ற ஒரு நிமிஷம் கூட எங்களுக்கு அங்க தாரதுக்கு அனுமதி இல்லை. அபிவிருத்தி மட்டும் மக்களின் வாழ்க்கை இல்லை, மக்கள் சொந்த காலில் நிக்க வேணும். தங்கள் நாட்டு பிரச்சனை தீர்ந்திருந்தால் ஒரு நல்ல அரசாங்கம் வந்திருந்தா தான் மக்களை பார்க்கணும். இப்ப எத்தனையோ மாவட்டமாக போய்தான் இந்த இடத்துக்கு வந்தவ. அப்ப மக்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை கேட்டறிஞ்சா தான் இவன் வந்து நன்றி கூறிட்டு போறா. தான் தேர்தலில் வென்றதுக்கு வந்து இங்க நன்றி தான் கூறிட்டு போறா. அந்த சிங்கள ஏரியா மக்கள், இங்கேயும் தமிழ் ஏரியா மக்களையும் கொஞ்சம் பேரை வசூல் ஏத்தி ஏத்தி பறிச்சு இங்க ஒன்று கூடலாக்கி நன்றி தான் கூறிட்டு போறா. மக்களுக்கு எது சரி எது பிள்ளை என்று எங்களை மறைச்சு ஒரு நிமிஷம் எங்கள்கிட்ட ஒரு கதை கேட்க இல்லை. அப்ப நாங்கள் இன்னும் ஏமாந்து கொண்டிருக்க இயலாது. ஐம்பத்தி ஒன்பது தசம் அஞ்சு ஏக்கர் காணியையும் திரும்பவும் நாங்கள் போராட்டம் செய்துதான் பெற்றெடுக்க வேணும் என்றதை இதுல வலியுறுத்தி கேட்கிறேன். மக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அந்த கேப்பாப்புல மண்ணை மீட்டெடுக்க எல்லாரும் அணிதிரளும் கொண்டு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன்.
இலங்கையின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நட்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை மாற்றியமைக்க சர்வதேச நாணய நிதியத்திடம் கோரியுள்ள அரசாங்கம் அரசு நிறுவனங்களை லாபம் ஈட்டும் நிறுவனங்களாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு சாதகமான பதிலை அளித்துள்ள சர்வதேச நாணய நிதியம் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ள அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தின் பின்னர் ஒப்பந்தத்தின் முன்னேற்றங்கள் குறித்து இரு தரப்பும் கலந்துரையாடல்களை முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. குறித்த வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் வகையில் முன்வைக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் இந்த வரவு செலவு திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்குகளை பூர்த்தி செய்வதாக இருக்க வேண்டும் என நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த இருப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் விரிவாக்கப்பட்ட வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு குறித்து பணியாளர் மட்ட ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. இதன் பிரகாரம் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட சுமார் முன்னூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி இலங்கைக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை கருத்தில் கொள்ளும் போது கடந்த நவம்பரில் எட்டப்பட்ட பணியாளர் நிலை ஒப்பந்தத்துடன் தொடர்புபடுகின்றது. அடுத்த வருடம் வரும் வாரங்களில் இடம்பெறக்கூடிய கலந்துரையாடல்களின் போது நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக நாணய நிதியம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பெரிய நீலாவணையில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிராக நீதிமன்றத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ sumanthiran உறுதியளித்துள்ளார். அம்பாறை மாவட்டத்தின் பெரிய நீலாவணை பகுதியில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையினை மூடுமாறு வலியுறுத்தி பெரிய நீலாவணை பகுதியில் தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அம்பாறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன், மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், ஜனாதிபதி சட்டத்தரணி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ sumanthiran ஆகியோர் போராட்டம் நடைபெறும் குறித்த பகுதிக்கு சென்று போராட்டக்காரர்களுடன் நேற்றைய தினம் கலந்துரையாடினார்கள்.
வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பிக்க தெரிவித்தார். வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையில் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐந்து ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்து பயன்படுத்தப்படும் வாகனங்களை முதலாம் திகதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதி பத்திரம் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் மகிழுந்துகள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், ஊர்ந்துருளிகள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழனுக்குரிய உரிமை கிடைக்க வேண்டும். மீனவர்கள் தங்களுக்குரிய சொந்த இடங்களுக்கு செல்ல முடியாமல் தகர கொட்டில்களில் கஷ்டப்படுகிறார்கள். கடற்றொழில் செய்ய முடியாமல் துன்பப்படுகிறார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நீதி கிடைக்குமா என தவிர்க்கிறார்கள். இவ்வாறான பல பிரச்சனைகளை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்ற வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மக்களின் கஷ்டங்களை பற்றி பேசாமல் தனது தகுதி கடந்து தேவைய தேவையற்றதுகளை பேசுகின்றார். நல்லவற்றை செய்து மக்களுக்காக மக்களின் பிரச்சனைகளை கதைக்க வேண்டும். அப்படி கதைத்தால் வரவேற்போம் என மீனவ சங்கங்களின் பிரதிநிதி வர்ணகுலசிங்கம் கருத்து வெளியிட்டிருந்தார்.
பார்லிமெண்ட்ல இந்த அர்ஜுனா ராமநாதன் அவர்களே, பாராளுமன்ற அர்ஜுனா ராமநாதன் எல்லாம் கதைக்கிற, ஏன் உன்னால பாராளுமன்றத்தில் கதைக்க முடியல? ஏன் நேர சேர்க்கலாம் தானே? அதுக்கு ஒரு உடனடியாக விசாரணை செய்து இந்த மக்களை இங்கே சேர்க்கலாம் தானே? அதே உன்னால கேட்க முடியல. இங்க வந்து நின்று அவளை பிடிச்சது, அவள் இவளை பிடிச்சது. பாராளுமன்றத்தில் இவ்வளவு கதைக்க இருக்குது, இந்த மக்களுக்கு இவ்வளவு செய்ய வேண்டி இருக்குது. அவன் என்ன செய்தாலும் உனக்கு என்ன? நீ சரியான முறையில மக்களுக்கு சேவையை செய் பார்ப்போம், உன்னால் ஏழு மண்டா. அவன் என்ன செய்தாலும் சரி, என்ன செய்யாட்டியும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீ வந்த நீ புதுசா வந்து நீ உன்னை மக்களை போட்டு இருபத்தேழாயிரம் போட்டு எடுத்த நீ இருபத்தேழாயிரம் மக்கள் வந்து போட் பண்ணி கிடக்கு. சரி, அவங்க பழைய ஆட்கள் இந்த இதுவரையும் ஒன்றும் கதைக்கல. அப்ப நீ தானே நல்லதை செய். அதை விட்டு அதை இதை பற்றி கதைக்காமல் இருக்கிற மக்களுக்கு எங்க எங்க எந்தெந்த கிராமத்துல என்ன செய்யணும், என்னென்ன தேவை, என்னென்ன செய்யணும், அந்த மக்கள் காணாதுன்னா பெற்றோரால கூட்டிக் கொண்டே சரணடைஞ்ச பிள்ளைகள் எங்க, இதை பற்றி கதை நல்லதை செய், நான் உன்னை வரவேற்கிறேன்.
கிளிநொச்சி பிராந்தியத்தில் உள்ள மாணவர்களும் முழுமையாக நன்மையடையும் வகையில் தமிழ் மொழி மூலமான பயிற்சி வகுப்புகளையும் ஆரம்பிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி அறிவியல் நகரிலுள்ள ஜேர்மன் பயிற்சி நிறுவனத்திற்கு பிரதமர் நேற்று சென்றிருந்தார். அங்கு வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரன் ஆகியோருடன் ஜேர்மன் பயிற்சி நிறுவனத்தின் அதிபர் மற்றும் பணியாளர்கள் பிரதமரை வரவேற்றனர்.
මේ අවුරුද්දේවත් මොනවා හරි කරන්න බලමු. අපි කැපිටල් සල්ලි දී කියන්නෙම මේ ප්‍රශ්න විසඳන්න පාවිච්චි කරන්න, අලුත් මොනවත් කරන්නේ නැතුව කියලා. තමයි U G C එකත් එක්ක අපි ආයෙත් කතා කරන්න. හරි, thank you.
அடுத்த பிரிக்ஸ் உச்சி மாநாடு ஜூலை ஆறாம் ஏழாம் திகதிகளில் ரியோ டி ஜெனீரோவில் நடைபெறும் என்று பிரேசில் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வளரும் பொருளாதாரங்களின் கூட்டமைப்பிற்கு பிரேசில் தலைமை தாங்குகின்றது. மேலும் உலகளாவிய தெற்கு நாடுகளிடையே உலகளாவிய ரீதியான நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் ஒத்துழைப்பை ஊக்குவிப்பதில் கவனம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு ஈரான், எகிப்து, எதியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றை சேர்ப்பதன் மூலம் இந்த கூட்டமைப்பு விரிவடைந்தது. சவுதி அரேபியாவும் இந்த அமைப்பில் சேர அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர துருக்கி, அஜர்பைஜான் மற்றும் மலேசியா முறையாக உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பித்துள்ளன. மேலும் பல நாடுகள் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.